ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்களா?
பொது இடங்களில் இனிமேல் குப்பை கொட்டினால் 500 முதல் 5000 குவைத் தினார் வரை அபராதம். வெளிநாட்டவர்கள் அதிக எச்சரிக்கை. தீவிர செக்கிங்கில் ஈடுபடும் அரபு நாடுகள். வீட்டு டிரைவரை தீர்த்து கட்டிய குவைத்தி குடிமகனுக்கு ஆயுள் தண்டனை விதித்து குற்றவியல் நீதிமன்றம் தீர்ப்பு. இனி வரும் ஒவ்வொரு மாதங்களிலும் அபாய ஒலி ஒலிக்கப்படும். குவைத்தின் பாதுகாப்பு அதிகாரி வெளியிட்ட முக்கிய தகவல். இப்படி பல முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. அதனால் வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் முக்கியமான தகவலை உங்கள் கிட்ட கொண்டு வந்து சேர்க்குற என்னையை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நான் உங்கள் ஏகே Tamila 360 kuwait. குவைத்தில் பார்த்தீங்கன்னா சில தினங்களுக்கு முன்பாக சரியாக காலையில் 10 மணிக்கு சைரன் ஒலி ஒலிக்கப்பட்டது. இந்த சைரன் எச்சரிக்கை எதற்காக ஒலிக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, குவைத்திற்கு ஏதாவது அச்சுறுத்தல் ஏற்படுவதாக இருந்தால் குவைத்தில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் மற்றும் குவைத்திகள் அலர்ட் செய்வதற்காக இந்த எச்சரிக்கை சைரன் ஒலிக்கப்படும். சில தினங்களுக்கு முன்பு ஒலிக்கப்பட்ட இந்த சைரன் பரிசோதனைக்காக மட்டுமே ஒலிக்கப்பட்டது என்று குவைத் சிவில் பாதுகாப்பு பொது இயக்குனர் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்கள். அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த எச்சரிக்கை சைரனானது இனிமேல் வருங்காலங்களில் மாதம் மாதம், அதாவது பார்த்தீங்கன்னா முதலாவது வெள்ளிக்கிழமை இல்லைன்னா சனிக்கிழமை ஒலிக்கப்படும்னு குவைத்துடைய கர்னல் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த வீடியோ பார்க்குற நம்ம ஆளுங்க யாரெல்லாம் இந்த சைரன் ஒலி சத்தத்தை வந்து கேட்டீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இப்போ வாங்க அடுத்த தகவலை பார்க்கலாம். குவைத்தில் இருக்கக்கூடிய சாத் அப்துல்லா பகுதியில் ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்குது. குவைத் அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி வீட்டு டிரைவராக பணிபுரிந்து வந்த ஒரு நபரை குவைத்து குடிமகன் தீர்த்து கட்டி அம்கராவிற்கு கொண்டு சென்று அங்கு இருக்கக்கூடிய குப்பை கிடங்களை வந்து புதைத்துள்ளான். இந்த சம்பவம் தொடர்பாக நடைபெற்று வந்த வழக்கில் குவைத்தோட மேல்முறையீட்டு நீதிமன்றம் இது திட்டமிட்டு செய்யப்பட்ட கொலை என உறுதி செய்ததால் அந்த நீதிமன்றம் குவைத்து குடிமகனுக்கு ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. என்ன காரணத்துக்காக அந்த குவைத்து குடிமகன் இவ்வாறு செய்தான் என்ற தகவல் அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வந்து வெளியாகல.
குவைத்துடைய நீதித்துறையை பொறுத்த வரைக்கும் பாரபட்சம் இல்லாமல் குற்றம் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அது குவைத்தியோ இல்லைன்னா அஜ்னபியோ, குற்றம் மட்டும் அவர்களுக்கு எதிராக நிரூபிக்கப்பட்டால் அவர்களுக்கு கடுமையான தண்டனை விதித்து வருகிறது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய நம்ம ஆளுங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. எந்த ஒரு குற்ற செயல்கள்லையும் வந்து ஈடுபட்டுறாதீங்க. சட்டங்கள் வந்து ரொம்ப கெடுபடியாக வந்து இருக்குது இங்கே குவைத்தில். இப்போ அடுத்த தகவலை பார்த்தீங்கன்னா, ஜிசிசி நாடுகளான Saudi Arabia, Qatar, Kuwait, Oman, Bahrain, United Arab Emirates இங்கெல்லாம் அதிரடியான தீவிர செக்கிங் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சொல்லப்போனால் குவைத் மற்றும் சவுதி அரேபியாவில் அதிகமான செக்கிங் நடைபெற்று வருகிறது. சவுதி அரேபியாவோட உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட அறிவிப்பின்படி கடந்த வாரத்தில் மட்டும் சுமார் 14,000க்கும் மேற்பட்ட வெளிநாட்டவர்களை சவுதி அரேபிய அரசு ஃபிங்கர் வைத்து நாடு கடத்தியுள்ளது. இப்படி ஃபிங்கர் வைத்து நாடு கடத்தப்பட்ட நபர்கள் வந்து சவுதி அரேபியாக்குள்ள வந்து நுழைய முடியாது. இது சவுதி அரேபியான்னு மட்டும் கிடையாது, ஜிசிசி நாடுகள், அரபு நாடுகள் மொத்த நாட்டுக்குள்ளேயே வந்து tourist visa, work visa, visit விசால கூட வந்து போக முடியாது. அதுபோல பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்ட 18,000த்திற்கும் அதிகமான நபர்களை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளதாக சவுதி உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா குவைத்தில் இருந்துக்கிட்டு யாராச்சும் வந்து ஒரு குற்ற செயலில் வந்து ஈடுபட்டு பிடிபட்டு அவங்க நாடு கடத்தப்பட்டாங்கன்னா அவங்க வந்து சவுதிக்கோ இல்லைன்னா கத்தாருக்கோ வந்து போவாங்க.
ஆனால் இதுக்கப்புறம் வந்து அது மாதிரி வந்து போக முடியாது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பயோமெட்ரிக் அப்படிங்கிற ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வந்திருந்தாங்களே, அந்த சட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் அரபு நாடுகளில் இருந்து குற்றம் செஞ்சு ஃபிங்கரில் வந்து நாடு கடத்தப்பட்டீங்கன்னா நீங்கள் அடுத்த அரபு நாடுகளுக்கு வந்து உள்ளர நுழைய முடியாது. அதனால் அரபு நாடுகளில் வந்து இருக்கக்கூடிய நம்ம ஆளுங்க அந்தந்த நாட்டோடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நம்ம மதித்து நடந்தால் மட்டும்தான் நம்ம இங்கே வேலை பார்க்க முடியும். இப்போ கடைசி மற்றும் மிக முக்கியமான நியூஸை பார்த்தீங்கன்னா, குவைத்தில் பொது இடங்களில் குப்பையை வீசி போகிறாங்கல்ல, அவங்கள பலதியை வந்து எச்சரித்துள்ளது. அதுலேயும் குறிப்பாக வாகனங்களில் போகும்போது குப்பையை வந்து சாலைகள் ஓரத்தில் வந்து வீசுவது, சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தும் விதமாக பீச்சில் குப்பைகளை வீசுவது, இது போன்ற செயல்களை செய்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என குவைத்தோட பலதியா எச்சரித்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் குப்பைகளை வந்து பொது இடத்துல வந்து நீங்கள் கொட்டுனீங்கன்னா 500 முதல் 5000 குவைத் தினார் வரை அபராதம் விதிக்கப்படும்னு முனிசிபல் கவுன்சில் எச்சரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.